ஹலோ மக்களே, இந்த வீடியோவில் ரொம்ப டேஸ்டியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி முட்டை சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வானல் சூடானதும் வானலில் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் அதில் கொஞ்சமாக கடுகு போட்டு கடுகு பொரிய விட்டு எடுத்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் அது கூட தட்டி வச்சிருக்கிற பூண்டு, ஒரு பச்சை மிளகா, அப்புறம் துண்டு துண்டாக நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயம், இது மூணுத்தையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா இதெல்லாம் நல்லா வதங்கி வந்ததும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கி வந்ததும் அது கூட இப்போ வந்து நம்ம சாதத்துக்கு தேவையான மசாலா பொருளான ம மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக மல்லித்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு அது கூட நமக்கு எவ்வளோ முட்டை தேவையோ அத்தனை முட்டையை வந்து இதில் உடச்சி ஊற்றிக்கோங்க. நான் ஒரு நாலு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற அளவுக்கு நீங்கள் வந்து முட்டை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து முட்டையை உடச்சி ஊற்றிட்டு நல்லா வந்து கிண்டி எடுத்துக்கோங்க. முட்டை வந்து நல்லா வந்து மசாலாவில் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. நல்லா கிண்டினதுக்கப்புறம் வடித்து ஆற வச்சுருக்கிற ரைஸை வந்து இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டா அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டியான முட்டை சாதம் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.